Film editing legend Lenin sir கிட்ட தன்னோட கேரியர் அசிஸ்டண்டா ஸ்டார்ட் பண்ணி, நடிப்பு மேல இருக்கிற ஆர்வத்தால அகைன் தன்னோட கேரியரை நடிப்புக்காக திருப்பி, இன்னைக்கு டிவி சீரியல் ஆன்டகனிஸ்டாகவும் ப்ராட்டகனிஸ்டாகவும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடிச்சிட்டு வர இளம் நடிகர் திரு ஹரி ருத்ரன் அவர்களை தான் பார்க்க போறோம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். சினிமாவை ஏன் உங்க ப்ரொஃபஷனலாக சூஸ் பண்ணீங்க?
சினிமா ஆர்வம்ன்றது நான் ஸ்கூல் படிக்கிற டைம்ல இருந்தே எனக்குள்ளே இருந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ ஸ்கூல் படிக்கும் போதே கல்ச்சுரல்ஸு, டான்ஸு இதில் தான் நிறைய ஈடுபாடு கொடுத்தனே தவிர ஸ்டடீஸில் பெருசாக அந்தளவுக்கு ஈடுபாடு கொடுக்கல. காலேஜில் நான் சேரும்போது எனக்கு அப்போ தான் வந்து விஸ்காம்ன்ற ஒரு சப்ஜெக்டே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுது. அது மீடியா சம்மந்தப்பட்ட ஒரு சப்ஜெக்ட் அப்படின்றது. ஸோ நமக்கு பிடிச்ச சப்ஜெக்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படி தேர்ந்தெடுத்தது தான் விஸ்காம். அது படித்து முடிச்சுட்டு லாயலாலேருந்து வெளியே போகும்போது எனக்கு அந்த கோர்ஸுக்கு வந்து டேரக்டராகவே திரு பி லெனின் சார் தான் இருந்தார். என்னோடய குருநாதர் அவர், எடிட்டர் திரு பி லெனின் சார் தான் வந்து அந்த கோர்ஸுக்கு டிரெக்டராக இருந்தார். அங்கேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேரை செலக்ட் பண்ணாங்க அவருக்கு அசிஸ்டன்ட் எடிட்டராக. ஸோ அதில் நானும் ஒருத்தனா அவர்கிட்ட போயிட்டு ஜாயின் பண்ணேன். ஸோ அப்படி தான் என்னோடய ஃபிலிம் எடிட்டிங் கெரியர் ஆரம்பிச்சுது. அவர்கிட்ட கற்றுட்டு இருக்கும்போது என்னென்னா, நம்ம எடிட்டிங் டேபிளில் உட்காந்து பார்க்க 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 என்னென்னா எனக்கு அந்த ஆக்டிங் மேலே இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாச்சு. ஸோ என்னோடய குருநாதர்கிட்ட போய் கேட்டேன், சார் இந்த மாதிரி ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, போய் ட்ரை பண்ணவா சார் அப்படின்னு. ஏன் எடிட்டர் நடிக்கக்கூடாதா, நீ போய் ட்ரை பண்ணுறா அப்படின்னு சொல்லி அவர் தான் தோளில் தட்டி கொடுத்து அமுச்சு விட்டார்.
உங்க நடிப்புக்கு தீனி போட்ட முதல் ப்ராஜெக்ட் எது?
நடிப்பு தீனிக்கு முதல் ப்ராஜெக்ட் ஆக்சுவலாக காதலுக்காகன்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம். அதுதான் வந்து நான் ப்ரொஃபஷ்னலாக ஆக்ட் பண்ண ஃபர்ஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம். நான் நடிகனாக உள்ளே வரதுக்கான முதல் பேஸ்மெண்ட் வந்து அதுதான் ஆக்சுவலாக. அது லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸ் சார் முரளி சாரோட சன் வந்து கோகுல்னு சொல்லிட்டு அவர் தான் டைரக்ட் பண்ணார். அதுதான் நான் நடித்த ஃபர்ஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம். நல்ல ப்ரொஃபஷ்னலாகவே பண்ணாங்க. எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு அந்த ஷார்ட் ஃபிலிமில். எனக்கு பெரிய ஃபஸ்ட்டு டைம் பண்ணுறேன் ஃபஸ்ட்டு டைம் பண்ணுறேன் டிஎஃப்டியில் போய் போட்டு காமிக்கிறாங்க. லெனின் சார்டையும் போட்டு காமிச்சாங்களே, சார்லாம் நல்லா பண்ணியிருக்கடா அப்படின்ற மாதிரி அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஆனால் என்னென்னா, ஒரு ஆடியன்ஸ் கிட்ட இருந்து நம்ம கிடைக்கிற ஃபஸ்ட்டு ஒரு ஒப்பீனியன் இருக்குல்ல, அது செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலாக. டிஎஃப்டியில் தான் போட்டு காமிச்சாங்க, ஃபிலிம் இன்ஸ்டியூட். அங்கே அங்கே பசங்களுக்கு ஆக்சுவலாக இந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம்ஸ் போட்டு காமிச்சிட்டு நோட்ஸ் எடுக்க சொல்லுவாங்க. ஸோ அதில் எனக்கு கிடச்ச ஃபஸ்ட்டு, நான் நடித்த ஷார்ட் ஃபிலிமுக்கு கிடச்ச ஃபஸ்ட்டு கமெண்ட் இதுதான், ஹீரோ நீங்கள் வேறு யாராவது போட்டிருக்கலாம் அப்படின்றதான் எனக்கு கிடச்ச ஃபஸ்ட்டு கமெண்ட். அது இன்னமும் எனக்கு கேட்டுகிட்டே இருக்குது.
அது எப்படி நீங்கள் ஓவர் கம் பண்ணீங்க?
அந்த வேர்டு கேட்கும் போது என்னென்னா கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அந்த வாய்ப்பை யூட்டிலைஸ் பண்ணி என்னோடய ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட்டை போடுறேன். போட்டதுக்கப்புறம் இப்படி ஒரு கமெண்ட், ரொம்ப உடஞ்சி போனேன். பட் ஆனால் நான் உடஞ்சி போய் அப்படியே உட்காந்துடல.
ஸோ அடுத்து சரி ஓகே இந்த கமெண்ட் இப்படி இருக்குன்னா நம்ம அதில் எந்த ஏரியாவை திருத்திக்கணும்னு யோசித்தேன். அவ்வளோதான். இந்த ஏரியாவை நம்ம திருத்திக்கணும், திருத்திட்டு அடுத்த கட்டம் என்ன போகணுன்றது தான் நம்ம யோசிக்கணுமே தவிர சரி இப்படி சொல்லிட்டாங்களேன்னு திரும்பவும் பேக் ஸ்டெப் வச்சோம்னா அது கரெக்டாக இருக்காதுன்னு தோணுச்சு. ஸோ அதுலேருந்து மீண்டு வந்துட்டேன்.
ஹரி, உங்களோட முதல் டிவி சீரியல் வாய்ப்பு எப்படி கிடைச்சிது? ரொம்ப கஷ்டமாக இருந்ததா இல்லை ஈஸியாக கிடைச்சதா? எப்படி அந்த கேட் உங்களுக்கு ஈஸியாக ஓப்பனாக இருந்ததா?
அழகி சீரியலில் தான் நடந்துச்சு ஆக்சுவலாக. அது வரைக்குமே நான் தேடுதலில் தான் இருந்துகிட்டே இருந்தேன். லெனின் சாரோட அசிஸ்டன்ட் தான் விசி ரவி சார். அவர் தான் வந்து அந்த அழகி சீரியலை வந்து டைரக்ட் பண்ணார். நான் இந்த ஷார்ட் ஃபிலிம் முடிச்சுட்டு லெனின் சாரை பார்க்கறதுக்காக போயிருந்தேன். பார்க்கும்போது அவரும் வந்திருந்தார். டேய் இவனும் ஆக்டிங் ட்ரை பண்ணிட்டு இருக்கான்டா, சும்மா பாடுறா என்னன்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்போ ரவி சார் என்ன சொன்னான்னா, ஆடிஷன்லாம் முடிஞ்சிருச்சு, நீ சும்மா வா, நான் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் அவர் சொன்னார். ஸோ நான் போகும்போது எல்லா கேரக்டர்ஸும் ஃபிக்ஸ்டாக இருந்துச்சு. அப்போ என்ன ஆடிஷன் பண்ணது எதுக்காகனா, ஹீரோவும் ஹீரோயினும் வந்து ஹோட்டலுக்கு வருவாங்க, அவங்கள கிண்டல் பண்ணுற நாலு பசங்கள ஒரு கேரக்டரை தான் என்ன ஆடிஷன் பண்ணாங்க. ஆக்சுவலாக பின்னாடி உட்காந்து சும்மா கமெண்ட் பண்ணுற நாலு பசங்களும் ஒரு பசங்களும் ஆடிஷன் பண்ணாங்க. ஆடிஷன் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் கால் வந்துச்சு. அது என்ன யோசிச்சாங்கன்னு நமக்கு தெரியல. அந்த கேரக்டர் கிடையாது, ஹீரோட ஃப்ரெண்டு கேரக்டராக வரும். ஒரு ஃபோர் டேஸ் கூட இருக்கிற மாதிரி ஷூட் இருக்கும், கூடவே வர மாதிரி இருக்கும், ஒரு ஃபோர் டேஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ஷூட்டும் போயாச்சு. நம்ம ஷூட் போனதுக்கப்புறம் ஃபஸ்ட் டே ஷூட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் டே ஷூட் முடித்தாங்க. எனக்கும் ஹீரோக்கும் காம்பினேஷன் முடிஞ்சுது. அந்த சீன் ஷூட் முடிச்சுட்டு திரும்ப அடுத்த நாள் கால் வந்துச்சு. அந்த சீன் இல்லை, நீங்கள் வந்து த்ரூ அவுட்டாக வந்து ஹீரோவோட ஃப்ரெண்டு கேரக்டராக வரீங்க, அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த வேர்ட்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம போனது ஒரு விஷயத்துக்காக நம்ம நகர்த்தி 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 ஒரு இடத்துக்கு கட்டத்துக்கு கொண்டு வந்து உட்கார வச்சாங்க இல்லையா, அது ஆக்சுவலாக வந்து விகடன் அவங்களுக்கும் சன் தொலைக்காட்சிக்கும் தான் நான் வந்து மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். ஏன்னா வந்து என்னோட ஆரம்பமாக அந்த நாலு பசங்களில் ஒரு பையனாக ஒரே நாளில் முடிஞ்சிருந்துச்சுன்னா இப்போ என்னோட கெரியர் எப்படி இருந்திருக்குன்னு எனக்கு தெரியாது. நம்மக்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்து உட்கார வச்சாங்க இல்லையா. ஸோ அதுதான் நம்மளை மோட்டிவேட் பண்ணும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்மளை மோட்டிவேட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போக வைக்கும். ஸோ இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் மோட்டிவேஷனாக இருந்துச்சு ஆக்சுவலாக.
நீங்கள் நடிப்பை தாண்டி டைரக்ட்லாம் பண்ணியிருக்கிறீங்க, ஏன் ட்ராக் மாற்றினீங்க?
ட்ராக்கை விட்டு ட்ராக் மாறினேன்னு நான் சொல்ல முடியாது. டைரக்ஷன் மேலேயும் எனக்கு ஒரு ஈர்ப்பு இருந்துச்சு. நான் நான் சொன்னேன்ல, எடிட்டிங் அந்த மூணு டேபிளுமே நான் வந்து பார்த்துட்டு தான் அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் லேர்ன் பண்ணிட்டு தான் வந்தேன். பட் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ஃபுல்லாக கிடைக்கிறதுக்குள்ளே நான் ஆக்டிங்குள்ளே வந்துட்டேன். பட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைக்கணும்னா நானே இறங்கி தான் அதை ப்ராக்டிஸ் பண்ணி ஆகணும். ஸோ அதனாலேயே நான் வந்து நானே ஸ்கிரிப்ட் எழுதி நானே ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் டைரக்ட் பண்ண ஆரம்பித்தேன். அது எதுக்காகனா நான் கற்றுக்கிட்ட விஷயத்த மறந்துடக்கூடாது இல்லையா, ஒரு விஷயம் டச்சில் இருந்துகிட்டே இருக்கணும் இல்லையா. ஸோ நான் இதுக்கு வந்துட்டேன் அப்படின்றதுக்காக பழசை நான் மறந்துடக்கூடாது. ஸோ அதனால் அது அதில் கொஞ்சம் டச் இருந்துகிட்டே இருக்கணுன்றதுக்காக நான் அதை பண்ணிகிட்டே இருந்தேன், ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன்.
எனக்கு டேரக்ஷன்லையுமே இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ நான் கதை எழுதி நானும் டேரக்ட் பண்ணணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குது ஆக்சுவலாக.
ஓ, நல்ல விஷயம்.
என்னோடய ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் வந்து த சேஸ்னு ஒன்று பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து அம்மா சொன்ன ஃபர்ஸ்ட் லவ்னு சொல்லிட்டு விஜய் சந்திரசேகர் அவங்கள வச்சு லீடை வச்சு பண்ணேன். அண்டு வந்து இன் தேர்ட்டி டேஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம். இது எல்லாமே வந்து பட்ஜெட்டுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மூவாயிரரூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே தான் பண்ணேன் நான் பட்ஜெட். ஏன்னா இந்த பட்ஜெட் அவ்வளோதான் என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஸோ இதுக்குள்ளே நான் என்ன கதை யோசிக்க முடியும், இதுக்குள்ளே யாரெல்லாம் நான் கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வர முடியும்னு யோசிச்சு தான் நம்ம பண்ணது ஆக்சுவலாக. ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் கூட காசு கிடையாது, எல்லாத்தையுமே ஆவிட்லேயே பண்ணேன் நான் ஆக்சுவலாக. எல்லாமே எடிட்டிங் சாஃப்ட்வேரில் பண்ணேன். எடிட்டும் dubbing, sound mixing, sound effects எல்லாத்தையும் நானே பண்ணேன். நானே உட்காந்து பண்ணி நானே அவுட் எடுத்தேன் அந்த ஷார்ட் ஃபிலிமு. பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா மூவாயிரம் தான் ஆச்சு ஆக்சுவலாக.
குட் குட்.
தேடினேன் தேடினேன்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக் ஆல்பம் ஒன்று டைரக்ட் பண்ணியிருக்கேன் நான் ஆக்சுவலாக. அது வந்து கம்போசர் வந்து டாம் மார்ஷல்னு சொல்லிட்டு அவர் தான் பண்ணார். அவரே தான் ஆக்டும் பண்ணியிருக்காரு. ஸோ ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, காதலுக்காகன்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து ஹீரோயினாக என் கூட ஆக்ட் பண்ணவங்க தான் இந்த மியூசிக் ஆல்பமுக்கு வந்து இபிஆர் இருந்தாங்க, எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருந்தாங்க. ஸோ அவங்க என்னென்னா ஆக்சுவலாக வந்து அந்த கம்போசருக்கு வந்து ஆக்டிங் மட்டும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வர சொல்லியிருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அங்கே போகும்போது எனக்கு அந்த டேரக்டருக்கான ஒரு ஸ்பேஸும் எம்டியாக இருந்ததுனால ஸோ அதுவுமே நான் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை அமைஞ்சுது. ஸோ அதனால் அதையும் நானும் சேர்ந்து பண்ணேன். அது நல்லாவே அவுட் நல்லாவே வந்துச்சு.
அப்போ அது ஃபோர்ச்சுனேட்லி தானே?
யா கரெக்ட், ஃபார்ச்சுனேட் தான் அது ஆக்சுவலாக. அன்ஃபார்ச்சுனேட் சொல்ல முடியாது, ஃபார்ச்சுனேட். யா.
இப்போ விகடனில் ரஞ்சிதம் என்ற சீரியலில் நீங்கள் ஆட்டோ ஆன்டகோனிஸ்டாக பண்ணதுக்கப்புறம் உங்களோட லைஃப்ல இல்லை சீரியல் லைஃப்ல எப்படி உங்களுக்கான திருப்புமுனையாக இருந்தது?
ம் ம் <laughs>
அடுத்தடுத்து எந்த மாதிரியான கேரக்டர்ல கிடைச்சது உங்களுக்கு?
ரஞ்சிதமே ஆக்சுவலாக வந்து என்னென்னா அந்த மூணு சீரியல் ஒரே டைமில் பண்ணிகிட்டு இருந்த டைமுக்கு அப்புறம் பிரேக் எடுக்கிறேன். மூவிஸ்குள்ளே போகிற ஒரு டைம் அது ஆக்சுவலாக. அதுலேருந்து ஒரு பெரிய பிரேக் அப்புறம் திரும்ப வரேன். திரும்ப வரும்போது நான் வாய்ப்பு தேடிட்டு இருக்கேன். திரும்பவும் சீரியல்ஸ்குள்ளே வந்து நான் வாய்ப்பு தேடும்போது எல்லாமே டோட்டலாக வேறு மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து கார்த்திக் அண்ணன்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன், அவரை நான் முக்கியமாக மென்ஷன் பண்ணி ஆகணும். கார்த்திக் அண்ணன் வந்து என்னென்னா, கார்த்திக் அண்ணன், தினேஷ் அண்ணன், இவங்க ரெண்டு பேருமே வந்து நான் உதிரி பூக்களில் வந்து ஏடிஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் திரும்ப ரிட்டர்ன் வரும்போது ரெண்டு பேருமே டேரக்டர்ஸாக மாறிட்டாங்க. ஸோ கார்த்திக் அண்ணன் தான் வந்து கண்ணெதிரே தோன்றினால்னு சொல்லிட்டு கலைஞர் டிவியில் போயிட்டு இருந்துச்சு. அதில் ஒரு சின்ன நெகட்டிவ் ரோல் ஒன்று, ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று கொடுத்தாரு. அந்த நெகட்டிவ் ரோல் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்னே சொல்லலாம். அந்த நெகட்டிவ் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுக்கு அப்புறம் தான் கரெக்டாக ரஞ்ச ரஞ்சிதமே வந்து ஆடிஷன் போயிட்டு இருந்துச்சு. சேனல் இதில் பண்ணுறதை பார்த்துட்டு சரி ஓகே இவர் வந்து இதுக்கு போடலான்னு சொல்லிட்டு அந்த லைக் என்ன சொல்கிறது, அந்த ஸ்டாண்டுக்கே வராங்க, அந்த ஸ்டாண்டுக்கு வராங்க. ஸோ அப்படி வந்து விகடன் அவங்க வந்து எனக்கு திரும்பவும் ஒரு ரீஓப்பனிங் கொடுத்தது தான் இந்த ரஞ்சிதமே. இப்போது வந்து கரண்ட் கரண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து சன் டிவியில் வந்து லக்ஷ்மின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் பண்ணிகிட்ருக்கேன். அது நம்ம கார்த்தி அண்ணன் தான் டைரக்ட் பண்ணுறாரு. கார்த்தி அண்ணன் வந்து அதான் சொன்ன மாதிரி கண்ணெதிரே தோன்றினால் டேரக்டர் அவர். அவர் தான் வந்து திரும்ப ரீஎன்ட்ரிக்கு ஃபஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது. அவர் வந்து உதிரி புகழம் பண்ணும்போது அவர் ஏடி தான் அங்கே. ஸோ அவர் வந்து லக்ஷ்மி இப்போ டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு. லக்ஷ்மியில் வந்து ஆன்டகனிஸ்ட் தான் பண்ணிகிட்ருக்கேன், ஆன்டகனிஸ்ட்டாக தான் பண்ணிகிட்ருக்கேன். திரும்ப கலைஞர் டிவியில் இப்போ ருத்ரான்னு ஒரு சீரியல் பண்ணிகிட்ருக்கேன், அதில் ப்ரோட்டகனிஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கேன்.
எல்லா கலைஞரும் ஃபிலிமில் ஒர்க் பண்ணணுன்ற ஆசை இருக்கும், உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி எதாவது முன்னெடுப்பு வச்சுருக்கீங்களா?
நான் ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி அதுதான். இப்போ நம்ம ஃபிலிம்குள்ளே போய் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி பண்ணுறதுன்றது மிகப்பெரிய கஷ்டமான விஷயம் எனக்கு. Because எந்த ஒரு பேக்ட்ராப்பும் இல்லாமல் நம்ம போய் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமாக தான் எனக்கு இருந்துச்சு ஆக்சுவலாக. ஒன்ஸ் சீரியல் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சீரியல் பண்ணதுக்கப்புறம் நான் திரும்பவும் ஃபிலிம்ஸ் நான் அப்பவும் ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தேன். இந்த டூ தௌசண்ட் டுவெல் பீரியடில் வந்து சீரியல்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போதே நான் படங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தேன். சீரியல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆஃபீஸுக்கு போனோம்னா ஃபோட்டோ வாங்குவாங்க, சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அமுச்சிருவாங்க. இப்படி தான் இருந்துச்சு பேட்டர்னு. அதுக்கப்புறம் கால் வரும் வராது, நம்ம எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. சீரியல் பண்ணதுக்கப்புறம் நம்ம சினிமா ஆஃபீஸ் போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, சார் நீங்கள் சீரியல் பண்ணுறீங்கல்ல, இப்படி கொஷின் வந்துச்சு. சீரியல் பண்ணால் மேக்ஸிமம், அதாவது நான் சொல்கிறது டூ தௌசண்ட் டுவெல் பீரியடில், டுவெல் தேர்ட்டீன் பீரியடில் சீரியல் பண்ணால் மேக்ஸிமம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எதுவும் கொடுக்க மாட்டாங்க சார், வாய்ப்புகளுக்கு கஷ்டம்தான் அப்படின்ற மாதிரி. இல்லை சார் நீங்கள் டேரக்டர்கிட்ட காமிங்க, ஏதாவது ஆடிஷன்ஸ்னால் சொல்லுங்கள், நான் வரேன். இப்படி தான் நம்ம மூவ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. பட் அந்த பீரியடில் தான் வந்து எனக்கு ஒரு படம் கொடுத்தாங்க. இயக்குனர் வந்து ஒரு என்னை நம்பி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கொடுத்தாங்க. செகண்ட் லீடாக பண்ணேன், மாயபிம்பம்னு சொல்லிட்டு ஒரு மூவி பண்ணேன். அந்த மூவி வந்து நான் சீரியலே பண்ணிட்டு இருந்தாலும் அவர் ஆடிஷன் பண்ணி ஓகே இவன் அந்த கேரக்டருக்கு சரியாக இருப்பான் அப்படின்னு சொல்லி என்னை நம்பி தான் அந்த ஒரு கேரக்டர் வந்து கொடுத்தாரு. ஆக்சுவலாக அந்த கே ப்ராஜெக்ட்டு பண்ண ஆரம்பித்து எல்லாருமே ஃப்ரெஷர்ஸ் தான். டோட்டலாக டோட்டலாக எல்லாருமே ஃப்ரெஷர்ஸ் தான் பண்ணோம். அந்த ப்ராஜெக்ட் நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு கதையாகவும் அது நல்ல கதையாக தான் இருந்துச்சு ஆக்சுவலாக. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது இன்னும் ரிலீஸ் ஆகலை இப்போ வரைக்கும். அது வந்து ஒரு மிகப்பெரிய பிரேக்காக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா படங்கள் பண்ண ஆரம்பித்ததுக்கு அப்புறமா ஃபஸ்ட் காப்பி பார்க்க வந்தவங்க என்னென்னா, அதுக்கு முன்னாடியே வந்து அந்த டாக் இருந்துச்சு. ஃபஸ்ட் காப்பிக்கு முன்னாடியே சீரியலில் நடிச்சிருந்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகிறது கஷ்டம் அப்படின்ற மாதிரி அப்போ சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் அந்த டைம்லேயுமே வந்து தீபக் அண்ணா வந்து ஒரு தண்ணியில் கண்டோன்னு சொல்லி ஒரு படம் கொடுத்து ஹிட் ஹிட்டு கொடுத்தாரு. அந்த படம் லைக் டீசென்ட் கலெக்ஷனு, நல்ல டாக் இருந்துச்சு ஆக்சுவலாக. பட் ஆனால் அப்போவுமே வந்து இந்த ஒரு பீரியட் இருந்துச்சு. அப்போ அதனால் என்னென்னா நம்ம நம்ம நம்மக்கிட்ட என்ன ரிக்வஸ்ட் வச்சாங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு சீரியல் பண்ண வேண்டாம், படம் ரிலீஸ் வரைக்கும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த ரிக்வெஸ்ட்டை நம்மக்கிட்ட வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம அதனால் வந்து சீரியல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நிறுத்திக்கிட்டோம். ஸோ அங்கே ஒரு பிரேக், ஒரு பெரிய பிரேக் ஒன்று எனக்கு ஆச்சு அந்த படம் பண்ணும்போது. பட் இப்போவும் அந்த படம் ரிலீஸ் ஆகும்னு நான் நம்பிட்டு இருக்கேன், நான் ஆகும்னு நம்புகிறேன். அது இல்லாமல் மலைன்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணியிருக்கேன். அது வந்து யோகி பாபு அண்ணனும் லக்ஷ்மி மேனனும் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒரு நல்ல கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன், காளி வெங்கட் அண்ணன் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த படமும் ரிலீஸ்க்கு வெயிட்டிங்கு. ஸோ அதுவுமே வந்து நான் ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
லெனின் சார் தான் உங்க குருன்னு சொல்லியிருக்கீங்க. இது வரைக்கும் நீங்கள் நடிச்ச ப்ராஜெக்டை பார்த்துட்டு லெனின் சார் என்னைக்காவது கூப்பிட்டு உங்களை பாராட்டியிருக்காரா, அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரா?
லெனின் சார் வந்து கூப்பிட்டா கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரான்னு கேட்டால் இல்லை. ஆக்சுவலாக அவர் சார் வந்து அதில் வந்து என்னென்னா அந்த மாதிரிலாம் பெருசாக சொல்ல மாட்டார். அந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது மட்டும்தான் ஆக்சுவலாக ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது என்னென்னா, ஷார்ட் ஃபிலிம் எடுக்க கூப்பிட்டு போய் காமிச்சோம். அப்போ அவர் சொன்னார், ஓகேடா நல்லா பண்ணியிருக்க, ஆல் the best அப்படின்ற மட்டும் சொன்னார். அதுக்கப்புறம் வந்து நம்ம கெரியரை ஃபாலோ பண்ணுறதுக்குலாம் அவருக்கு டைமே கிடையாது. அவர் பிஸி பர்சனு, அவர் அவர் வேலையை, அவருக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு இல்லையா? ஸோ அவர் அதை தான் பார்க்க முடியும். நம்ம நம்ம வேலையை கரெக்டாக, அதாவது அவர் போட்டு கொடுத்த பாதையெல்லாம் நம்ம கரெக்டாக போனோம்னாலே அதுவே அவருக்கு போதுமான அளவு தான். ஸோ அவரோட அவரோட பிளெஸிங்னால நம்மளும் கொஞ்சம் அப்படியே நல்லபடியாக போயிட்டுருக்கோம் இப்போதைக்கு.
MagizhMedia சேனலுக்காக உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ரொம்ப பொறுமையாக ஷேர் பண்ணதுக்காக மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
Thank you, thank you so much, thank you so much.